அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ஒரு விளக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த அறிக்கையை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்றைக்கு ஒரு அறிக்கையை நான் கொடுத்துருக்கேன். அதாவது சாயங்காலமாக கொடுத்தது மாலை அறிக்கையாக. அது அந்த அளவுக்கு போய் சேர்ந்ததுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக அதை பார்த்துருந்தா நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நேற்றைக்கு சென்னைக்கு அருகையிலே மிக அருகையிலே சென்று அது தென் தென்மேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வரும் என்று சொன்ன அந்த Feinjel புயலானது அது தமிழக கரை அருகே அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி தெற்கு தென்மேற்கு திசையில் நோக்கி நகர்ந்து வந்த நிலையில அது ஐஎம்டி ரிப்போர்ட் படி அது வந்து ஐந்தரை மணிக்கு கரையை தொட்டது என்று சொல்லிட்டார்கள். நள்ளிரவில் கரையை கடந்துச்சு என்று சொல்லிட்டாங்க. இதை வந்து நம்ம அப்ஜெக்ஷன் பண்றோமோ இல்லை எதுக்காக சொல்றேன்ல, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்கோ இல்லை எதுவுமே நான் பேசலை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த புயலானது தமிழ் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கரை அருகே மிக அருகையில், அதாவது எங்கன்னா இன்னும் புதுச்சேரிக்கு கரை அருகே அதோடைய ஒரு பகுதி இருக்கிறது. ஒரு பகுதி மட்டுமே, முன்பகுதி மட்டுமே வந்து கரையை கடந்திருக்கிறது அப்படின்றதான் சொல்ல முடியும் என்னால். ஏன்னா அதோட மெயின் பகுதின்றது எது? அதோட அடிபாகம். அந்த அடிபாகமாகுது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த வெப்ப நீரோட்டமானது நேற்றைக்கு வட கடலோரங்கள் முதல் இலங்கையை ஒட்டி அப்படின்ற மாதிரி இப்போ சில நாட்களாக நீடித்து வருது. அவ்வப்போது அது வெப்பநிலையை மாறுபட்டு வெப்ப நீரோட்டம் வந்து குறைந்தும் அதிகரித்தும் அப்படின்ற மாதிரி இருந்த நிலையில அது டெல்டா ஓரத்தில் கண்டிப்பாக அது கிட்டத்தட்ட வெப்ப நீரோட்டம் அதிகபட்சமாக இருந்தது நேற்றைக்கு மதியத்திற்கு மேலாக. அப்போ அது தெற்கு தென்மேற்கு திசையை நோக்கி வ- வரும் பொழுது அதனுடைய வெப்ப நீரோட்டத்தை பிடிக்கும் பொழுது அதுக்கு இதற்கும் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது தற்பொழுது அந்த வெப்ப நீரோட்டத்தை பிடித்தாலுமே அது அதிகபட்சமாக சாதாரண ஒரு புயலாக காற்று காற்றுன்றது ஒரு தொண்ணூறு எட்டு மணிக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே கொஞ்சம் எதிர்பார்த்த ஒன்று தான். அது போலவே இப்போ இது இப்போ நான் சொல்லிட்டு இருக்க இந்த நிலைவுல பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு மிக அருகாமையிலேயே வந்து அந்த புயல் வந்து இன்னும் இருக்குன்னு தான் சொல்லணும். இதுதான் இதன் காரணமாக தான் காற்று வந்து பலமாக வந்து புதுச்சேரிக்கும் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பலத்த காற்றுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது இதோட எஃபெக்ட் தாங்க இது. ஆனால் நான் வந்து அவங்க இது மாதிரி சொல்லியிருக்காங்க, இவங்க என்னடா அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கெல்லாம் சொல்ல வரல. இது ஒரு எச்சரிக்கை. அதாவது புயல் கரை அது மு- முழுமையாக கரையை கடந்தது அப்படின்றது என்னோட நிலைப்பாட்டில் அது இல்லைன்னு தோணுது. அது எப்படின்றது அவங்க அவங்க பார்வைக்கு விட்டுறது மக்களுக்கு இல்லை, அது வந்து அவர் ஐஎம்டிக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எதுவுமே சொல்ல, அவங்களெல்லாம் வந்து நம்மளை விட அவங்க டெக்னாலஜி வச்சுருக்காங்க. நமக்கு இப்போ இருக்கிற அந்த கணினி சார்ந்த கணிப்புகள் காட்டுவதை வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது வந்து இன்னும் சில மணி நேரங்களில் மீண்டும் அது வடக்கு நோக்கி, அதாவது புதுச்சேரிக்கு இப்போ நேர் தென்கிழக்கு கிழக்கு தென்கிழக்காக இருந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில அது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில நோக்கி நகர்ந்து ஆஹ், மரக்காணத்தின் பகுதியில் கண்டிப்பாக அது மீண்டும் கரையேறும். முழுமையாக அது விலகிடும். அதோட ஒ- ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தரைப்பகுதியில் இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் அந்த அந்த அடிப்பகுதி தான் ஸ்ட்ராங்னு சொல்ல முடியும். அது வந்து அங்கே தான் இருக்குது. அது அது வரைக்குமே அந்த காற்று மழையானது பாதிப்பு இருந்து கொண்டு தான் இருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மரக்காணத்திற்கு வடக்கு பகுதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு தீவிரம் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதியில் மழைப்பொழிவு, திருவள்ளூர் பகுதியெல்லாம் வந்து தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் உள்பகுதியில், அதாவது இப்படி பார்த்தீங்கன்னா வேலூருக்கு இந்த பக்கத்தில் திருவண்ணாமலை மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி ஆகிய உள் மாவட்டங்களில், சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் நல்ல ஒரு கனமழை, அதீத கனமழை அப்படின்ற மாதிரி கொடுத்து கொண்டு வரும். கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு டெல்டாவிற்கு வடக்கு பகுதி அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். அது தெற்கு நோக்கி நகர நகர டெல்டா மாவட்டத்திற்கு வடக்கு பகுதி வரைக்குமே மழைப்பொழிவு நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்றது நம்ம ஏற்கனவே கொஞ்சம் அந்த மழைப்பொழிவு நெருங்க நெருங்க எதிர்பார்த்த ஒன்று. இது மேலும் உள்ளே செல்ல செல்ல பிற மாவட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதோட பேண்ட் எக்ஸ்பான்ஷன், அதாவது இப்போ வலுவிழக்கும் என்று சொல்லியிருந்தோம். கரையேறும்பொழுது ஆழ்ந்த தாற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து அது அடுத்தடுத்த படி நிலைகளை வந்து அடையும். அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு சற்று பரவலாக கூடும் அப்படின்றது நம்ம எதிர்பார்த்த ஒன்று. கண்டிப்பாக வரும் மணி நேரங்களில் படிப்படியாக உள் மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு வாய்ப்புன்றது கொஞ்சம் சற்று குறைவாகத்தான், அதாவது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை அப்படின்ற மாதிரி வந்தாலுமே அந்த தென்முனை மாவட்டங்களுக்கு சற்று வாய்ப்பு குறைவாக தெரிகிறது. அது நான் மூன்று நான்கு தேதிக்கு பிறகு ஒரு மழைப்பொழிவு அவ்வப்போது எதிர்பார்க்கலாம், ஒரு தீவிரமில்லாத ஒரு மிதமான மழையாக அப்படின்ற மாதிரி. அடுத்த நிகழ்வானது வருகை வந்து வரும் கண்டிப்பாக. இந்த நிகழ்வின் காரணமாக நம்ம எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு முப்பது டு நாற்பது சென்டிமீட்டர் எதிர்பார்த்தோம். ஆனால் கண்டிப்பாக நாற்பதுக்கு மேலேயே பொழிஞ்சு பொழிஞ்சிருக்கு. ஏன்னா இது நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியிலிருந்து வரும்பொழுது வெப்ப நீராவி கொண்டு மழையை குவிக்கும் என்று நாம் சொல்லியிருந்தோம். காற்றில் காற்று பட்சம் இல்லாமல் பெருமழையை கொடுக்க போகிறது என்று நம்ம அறிவித்திருந்தது. கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினேழு தேதி பதினெட்டு தேதியிலிருந்து நம்ம சொல்ல ஆரம்பிச்சது. அது அப்படி இப்படின்னு அழக்களிச்சதால Fenjal புயல் பொங்கலுக்கு வருமான்ற அளவுக்கு கிண்டல் பண்ற அளவுக்கு போய் இன்றைக்கு இதை சிரிக்கிறதுக்கு சொல்லலைங்க, கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை தேவைன்றதை நம்ம அறிவிச்சதால கண்டிப்பாக நம்மளோட நியூஸ் ஒரு சில பேருக்கு போனதால தான் இன்றைக்கு ஒரு பெரும் சேதம் கண்டிப்பாக தவிர்க்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல எந்த அளவுக்கு ரீச் ஆனுச்சுன்றது நம்ம வீடியோஸ். ஓகே, இந்த வீடியோ பார்த்து இது வரைக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் என்னுடைய முழுக்க முழுக்க ஒரு என்ன என்னோட யூகத்துக்கு கிடைத்த ஒரு தகவல்களையோ இல்லை நான் சிந்திச்சு சில விஷயங்கள் சொல்கிறது அப்படின்றது, அதாவது என்கிட்ட இருக்க டெக்னி டெக்னிக்கலாக எந்த ஒரு இதுவும் இல்லை, நாம் பார்க்குற சில வரைபடங்களை வைத்து இது வந்து இப்படி இருக்கலாம் அப்படின்றது தான் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இது வந்து யார் மனசையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. வானிலையோடு இணைந்தே இருங்கள். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.